வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் யாராவது நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். மன கஷ்டத்தில் இருக்கும் தன் கணவனின் மனநிலையை மாற்றுவதற்காக தன் மீது சுடும் பால் கொட்டிவிட்டது போல் நாடகமாடுகிறாள் ரோஜா. தன் மனைவியின் மீது பாலை கொட்டிவிட்டோமோ என்று கவலை கொண்டிருக்கும் மனோஜ் ரோஜாவிடம், நிஜமாவே சாரிடி, நான் வேணும்னே அப்படி பண்ணல, யதார்த்தமா தான் தள்ளிவிட்டேன், அது போய் உன் மேல ஊத்திடுச்சு என்றான் மனோஜ். பரவாயில்லத்தான், நீங்க தானே ஊத்துனீங்க என்றாள் ரோஜா. ஏய், நான் ஊத்தலடி, யதார்த்தமா தான் தள்ளிவிட்டேன் என்று மனோஜ் சொல்ல, எப்படியோ நீங்க ஆசைப்பட்ட மாதிரி சுடுற பாலை என் மேல ஊத்திட்டீங்கல்ல என்றாள் ரோஜா. அடி பாவி, நான் பண்ணவே இல்லைன்னு சொல்றேன், நான் வேணும்னே உன் மேல கொதிக்க கொதிக்க பாலை ஊத்தின மாதிரியும் நான் ஒரு ஆணாதிக்கம் பிடிச்சவ மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்க, நான் ஏண்டி உன் மேல கொட்ட போறேன்? ரோஜா, உன் மேல பால் ஊத்தினதும் நான் துடிச்சு போயிட்டேன்டி. ஆனா அந்த நேரம் உன் ஆனா அந்த நேரம் உன் சேலையை விலக்கி விட்ட பாரு, ஒரு நிமிஷத்துல எனக்கு மனசு தடுமாறிடுச்சு. எவ்வளவு டென்ஷனா வந்தேன் தெரியுமா, அப்படியே எல்லாம் தணிஞ்சு போயிருச்சு என்றான் மனோஜ். அதானே தான் இல்லற வாழ்க்கை, அதுக்குத்தானே நான் இருக்கேன். உங்களை டென்ஷனா பாக்குறதுக்கு நான் ஒருத்தி எதுக்கு இங்கே குத்துக்கல்லாட்டம் உட்காந்துருக்கேன்? உங்க மூடை எப்படி மாத்தணும், என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாதா என்று ரோஜா சொல்ல, அடி கள்ளி, அப்போ வேணும்னே தான் சேலம் முந்தானையை விலக்கி விட்டியா? அப்போ உன் மேல கொதிச்ச பால் ஊத்தினதுனால நீ இப்படி செய்யலையா என்று மனோஜ் கேட்க, சிச்சி, நான் ஒன்றும் அவ்வளோ மோசமான பொண்ணெல்லாம் இல்லை, நிஜமாவே பால் சுட்டுதுங்க, அதனாலதான் சேலையை இழுத்து விட்டேன் என்றாள் ரோஜா. இப்போ உனக்கு வலி இல்லையா என்றான் மனோஜ். வலி இருந்துச்சுதான், ஆனா உங்க கைப்பட்ட உடனே வலி பறந்து போயிடுச்சு என்றாள் ரோஜா. அப்படியா, அப்போ உன்னை அள்ளி எடுத்துக்கலாமா என்றான் அவன். நீங்க கிள்ளி கூட எடுத்துக்கலாம், நான் ஒன்றும் தப்பா நினைச்சுக்க மாட்டேன் என்றாள் ரோஜா. ஏ ரோஜா, என்னைய பாருடி என்று மனோஜ் சொல்ல ரோஜா சினுங்கினாள். அவள் சினுங்கியதில் அவன் மயங்கினான். அவன் நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறியது. I love you two அத்தான், நான் எப்பவும் உங்க ரோஜா தான், நீங்க உங்க இஷ்டப்படி என்னை எடுத்துக்கலாம் என்ற ரோஜா அவனை இறுக்கி கட்டி அணைத்து கொண்டாள். ஏன் அத்தா, இவ்வளவு பிரச்சனை நடந்து கண்ட்ரோலே இல்லாத அளவுக்கு கோபத்துல இருந்தீங்க, எனக்கு ஒண்ணுன்னதும் எல்லாத்தையும் மறந்து துடிச்சு போயிட்டீங்களே. நான் கஷ்டப்படுறேன்னு நினைச்சு உங்க கஷ்டத்தை மறந்து என்னைய சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. நிஜமாவே அந்த அளவுக்கு நான் உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானவளாயிட்டேனா என்றாள் ரோஜா.
இது என்ன பைத்தியக்காரத்தனமான கேள்வி, அதுவும் நேரங்காலம் தெரியாம. நான் இப்போ என்ன மாதிரி மனநிலையில இருக்கேன், இப்போ போய் கேள்வியா கேட்குற? இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாண்டி, ப்ளீஸ் இப்போ என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோடி என்றான் மனோஜ். ஏன் இதுக்கு பதில் சொல்றதுக்குள்ளேயும் நான் எங்கேயாவது ஓடி போயிடுவேனா என்று ரோஜா கேட்க, நீ ஓட மாட்ட, ஆனா என்னால் இப்போ பதில் சொல்ல முடியல, அதை விட முக்கியமான வேலையில் இருக்கேன் என்று அவளை கட்டி அணைக்க முயன்றான் மனோஜ். எனக்கு இப்போ நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும், சொல்லுங்க அத்தான் என்றாள் ரோஜா. என்னடி தெரியணும் உனக்கு இப்போ என்றான் மனோஜ். நானா உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா, அவ்வளவு முக்கியமா என்றாள் ரோஜா. பிடிக்குமாங்கிற கேள்விக்கு நான் பதில் பல தடவை சொல்லிட்டேன். ஆனால் முக்கியமானு கேட்டால் கண்டிப்பாக என் வாழ்க்கையில் எனக்கு முக்கியமானவ என் ரோஜா தான். என் அம்மாவுக்கு அப்புறம் அந்த இடத்த அவ தான் நிரப்பியிருக்கா. அதனால் என்னையை விட எனக்கு என் மனைவி ரோஜா தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். போதுமா என்றான் மனோஜ். மனோஜின் வார்த்தைகள் அவள் மனதிற்கு இதமாக இருந்தது. அவனை இறுக்கி அணைத்து கொண்டவள் அவன் இதழ்களில் முத்தமிட்டாள். அவனும் அவளின் மெல்லிடையை இறுக பற்றி கொண்டு அவளின் தேன் இதழ்களை தன் இதழ்களால் கவ்வி இழுத்தான். அவன் இதழ்களால் செய்யும் இம்சைகள் கூட அவளுக்கு இதமாகத்தான் இருந்தது. அவனின் காந்த கண்கள் அவளிடம் காமத்தை கக்கியது. மனோஜின் காம பார்வையில் அவளின் தேகம் சூடேறியது. காமத்தில் தவித்த மனோஜின் தாகத்தை தீர்த்தாள் ரோஜா. அங்கே போர்வைக்குள் ஈருடல் ஓர் உயிரானது. மனோஜின் கட்டுக்கடங்காத கோபம் கட்டில் சுகத்தில் அடங்கியது. தன் கோபத்தை மறந்து ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றான் மனோஜ். ரோஜா தான் நினைத்தது போலவே ஒரு சினம் கொண்ட சிங்கத்தை அடக்கிய சந்தோஷத்தில் அவளும் படுத்திருந்தாள். எத்தனை கோபமாக வந்தீங்க, உங்களை எப்படி மனசை மாத்தினேன் பார்த்தீங்களா, நீங்க இப்படி இருந்தாதான் தான் எனக்கு பிடிச்சிருக்கு என்று தூக்கத்தில் இருந்த அவனுக்கு முத்தமிட்டாள். இந்த பக்கம் வீரா அசந்து போய் வீட்டிற்கு வந்தான். யமுனா அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். என்னங்க நீங்க எப்போ வருவீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன், வந்துட்டீங்களா? வாங்க இப்படி வந்து உட்காருங்க என்றாள் யமுனா. என்னடி இவ்வளவு சந்தோஷமா இருக்கே, என்ன விஷயம் என்றான் வீரா. விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்துட்டு போனாங்க, யாருன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம் என்றாள் யமுனா. இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னா கண்டிப்பா அது உன் தங்கச்சியா தான் இருக்கும், ரோஜா வந்தாளா என்றான் வீரா. எப்படிங்க கரெக்டா கண்டுபிடிச்சிங்க? ஆமாங்க, அவ வந்திருந்தா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப நாளாச்சு அவளை பார்த்து. அது மட்டும் விஷயம் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு நல்ல விஷயம் இருக்கு, அதனாலதான் எல்லாரும் வந்தாங்க என்றாள் யமுனா. வந்தாங்களா? யாரெல்லாம் வந்தாங்க என்றான் வீரா. வேற யாரு, அவதான் அந்த பொண்ணு சுபா இல்லைங்க என்று யமுனா சொல்ல, ஆமா, அந்த பொண்ணு அவளுக்கு என்னாச்சு என்று வீரா கேட்க, அவளுக்கு கல்யாணமே ஆயிடுச்சாம் என்று சந்தோஷமாக சொன்னாள் யமுனா. என்ன சொல்ற யமுனா, கல்யாணம் ஆயிடுச்சா? எப்போ, எப்படி? நமக்கெல்லாம் சொல்லவே இல்லையே என்றான் வீரா. சொல்லலைன்னா என்ன, அவளுக்கும் வாழ்க்கையில உங்களை மாதிரியே நல்ல கணவன் கிடைச்சிட்டாரு. அதுதாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு மிருகத்துக்கிட்ட இருந்து தப்பிச்ச எங்க ரெண்டு பேருக்குமே கடவுள் நல்ல வாழ்க்கையை தான் கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அது மட்டும் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை அவங்க கல்யாண விருந்து கொடுக்குறாங்களாம், அதுக்கும் அழைச்சிட்டு போறதுக்காக தான் வந்தாங்க என்றாள் யமுனா. அதெல்லாம் இருக்கட்டும், எப்படி கல்யாணம் ஆச்சு? அவங்க வந்ததும் நீ ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, ஃபோன் பண்ணியிருந்தா நானும் வந்து பார்த்துருப்பேன் என்று வீரா சொல்ல, அப்போதாங்க கங்காக்காவும் ஹோட்டல்லேருந்து வந்தாங்க. அப்புறம் நீங்கள் ஹோட்டலில் இருப்பீங்களே, அதனால தான் கூப்பிடலை என்று யமுனா சொல்ல, ஓ, அதனால தான் உங்கள் அக்கா மறுபடியும் ஹோட்டலுக்கு வரவே இல்லையா, அண்ணன் மட்டும்தான் இருந்தாரு என்றான் வீரா. ஆமாங்க, ரோஜா ரொம்ப நேரம் இருந்துட்டு இப்போதான் போனா. அதான் நாங்கெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததுனால பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னொரு நல்ல விஷயம் இருக்குங்க, ராஜி கர்ப்பமா இருக்காளாம் என்றாள் யமுனா. என்ன இவ்வளவு விஷயம் நடக்குது, நமக்கு எதுவுமே தெரியலையே யமுனா என்றான் வீரா. முன்னாடினா ஃப்ரீயா இருப்போம், எல்லா பக்கமும் போவோம் வருவோம். இப்போதான் எல்லாரும் ஹோட்டலை பார்க்குறீங்களே, வெளியில போறதுக்கு நேரமே கிடைக்கிறது இல்ல. ரோஜாவும் ஃபோன் பண்ணாததுனால நமக்கு எதுவுமே தெரியலைங்க, எல்லாமே இந்த வாரத்தில் நடந்த விஷயம்தான் என்றாள் யமுனா. சரி சரி, என்ன நடந்தாலும் சரி, நமக்கு சொல்லலைன்னா என்ன, எல்லாரும் நல்லா இருந்தா சரி என்றான் வீரா. ஆமாங்க, நம்ம அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு போகணும், அதான் உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க, கொஞ்ச நேரம் உங்க மடியில படுத்துக்கட்டா என்றாள் யமுனா. இது என்ன கேள்வி, வா என்று அவளை தன் மடியில் படுக்க வைத்து கொண்டான். இனம் புரியாத சந்தோஷத்தில் அவன் மடியில் படுத்தவாறே இறுக்கி தன் கண்களை மூடிக்கொண்டு உறங்கினாள் யமுனா. அந்த பக்கம் ராஜி உடம்புக்கு முடியாமல் படுத்திருந்தாள். என்னடி எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிற, சாப்பிட்ட உடனே வாமிட் பண்ணிடுற, ஏதாவது ஜூஸ் போட்டு தரட்டா என்றான் சரவணன். இல்லைங்க, அதெல்லாம் வேணாம், என்னால் சுத்தமாக எதையுமே குடிக்க முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குடித்த உடனே வாமிட் பண்ணிடுறேன். என்னால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லைங்க, பாவம் காலையிலேருந்து ஆஃபீஸ் போயிடுறீங்க, நைட் வந்து நிம்மதியாக தூங்க கூட முடியலை, எனக்கு உங்களை நினச்சா கவலையாக இருக்குங்க என்று சோகமாக பேசினாள் ராஜி. பைத்தியம், ஏண்டி இப்படியெல்லாம் பேசுகிற? உன்னைய பார்த்துக்கிறது கஷ்டம்னு நான் எப்போ சொன்னேன்? நான் சந்தோஷமாக தானே உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்றான் அவன். நீங்கள் சந்தோஷமாக தான் பார்த்துக்கிறீங்க, ஆனால் நீங்கள் கஷ்டப்படுறத என்னால் தாங்கிக்கவே முடியலை என்றாள் அவள்.
இங்கே பரடி குட்டிமா, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி பிடிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். உடல் ரீதியாகவும் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருந்தோம். சுகத்தையும் ரெண்டு பேரும் சரிசமமாக தானே பங்கு போட்டுக்கிட்டோம். ஆனால் தாய்மைங்கிறது ஒரு பெண்ணால் தான் அடைய முடியும். கடவுளோட படைப்பால் குழந்தைய நீ சுமக்கிற சூழ்நிலை, உடல் ரீதியாக நீ எத்தனை துன்பப்படுறேன்னு நான் கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் உனக்கு சேவை பண்ணுறத கஷ்டம்னு நீ நினைச்சேன்னா நீ அந்த குழந்தையும் தாங்கிக்கிட்டு உடல் ரீதியான கஷ்டத்தையும் தாங்குற. உன் கஷ்டத்தை விட என் கஷ்டம் பெருசு இல்லை குட்டிமா. இதை நினச்சி நீ ஃபீல் பண்ணக்கூடாது. நான் இதெல்லாம் ஒரு வரமாக நினைக்கிறேன். என் பொண்டாட்டிக்கு செய்கிற சேவையாக நினைக்கிறேன். இந்த அளவுக்காவது என்னால் பண்ண முடியுதுன்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். நீ இந்த குழந்தைய சந்தோஷமாக பெற்றெடுக்கணும்டி. என்னால் முடிஞ்சால் உன்னோட வலியையே நான் ஷேர் பண்ணிக்குவேன். ஆனால் அது முடியாதுல்ல. இதை நான் வெறும் வாய் வார்த்தைக்காக சொல்லலை, நிஜமாக சொல்கிறேன் குட்டிமா. என்னைய நினச்சி நீ கவலைப்படாத. உன் சந்தோஷத்தில் நான் உன் கூட இருந்த மாதிரி உன் கஷ்டத்துலையும் துணையாக இருப்பேன். நிம்மதியாக படுத்து தூங்கு என்றான் சரவணன். அவன் வார்த்தைகளை கேட்ட ராஜிக்கோ கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டி கொண்டிருந்தது அருவியை போல். பைத்தியம், அழாம தூங்கு, நான் இருக்கேண்டி உனக்கு என்று சொல்லி அவளின் கால்களை அமுத்திவிட்டு அவளை உறங்க வைத்தான் சரவணன். இந்த பக்கம் குழந்தையை தூங்க வைத்துவிட்டு சஞ்சய்க்காக காத்து கொண்டிருந்தாள் சுபா. சஞ்சய் வருவது போல் தெரியவில்லை. போன் செய்து பார்த்தால் போனும் சுவிட்ச் ஆஃப். என்னாச்சோ ஏதாச்சோ என்ற பரிதவிப்பில் தூக்கமே வராமல் அங்கும் இங்கும் குட்டி போட்ட பூனை போல் நடந்து கொண்டிருந்தாள் சுபா. ஒரு வழியாக விடிகாலை மூணு மணிக்கு காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது. ஓடிப்போய் கதவை திறந்தாள் சுபா. என்னங்க இவ்வளவு நேரம் கழிச்சு வர்றீங்க? எவ்வளவு சோர்வா இருக்கீங்க, என்னாச்சுங்க? போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க என்றாள் சுபா. ஒன்னும் இல்லடி வா என்று உள்ளே அழைத்து கொண்டு வந்தான். நான் பயந்தே போயிட்டேங்க. நேத்தெல்லாம் கூட சீக்கிரம் வந்துட்டீங்க, இன்னைக்கு விடிஞ்சுதான் வரீங்க, இப்படி எல்லாமா வேலை பார்ப்பீங்க என்றாள் சுபா. என்ன பண்றது சுபா, நான் பார்க்குற வேலை அப்படி, அதுக்கு நேரம் காலெல்லாம் கிடையாது. எப்போ என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாதே. எது நடந்தாலும் அந்த இடத்துல நான் போய் நிற்கணும். சம்பளம் வாங்குறல்ல, அதுக்கு உண்மையா உழைக்கணும்ல என்றான் சஞ்சய். அதெல்லாம் நான் தப்பு சொல்லலைங்க. ஆனா உங்களுக்கு குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல, எங்களோட மனசையும் நீங்க புரிஞ்சுக்கணும்ல. எங்களுக்கு மட்டும் என்ன மனசு கல்லுலையா பண்ணியிருக்கு? என்னதான் நீங்க இரும்பு மனுஷனா காட்டிக்கிட்டாலும் மனசு எல்லாருக்கும் பொதுதானே. அதுல இருக்கிற ஆசை பாசமும் பொதுதான். போலீஸ்காரங்களுக்கு மட்டும் குடும்பம் இருக்கக்கூடாதா? உங்களை காணாட்டி தேடக்கூடாதுன்னு ஏதாவது சட்டத்துல எழுதியிருக்கு என்றாள் சுபா. உன் ஃபீலிங்ஸ் ரொம்ப கரெக்ட் சுபா. ஆனா நான் ஒருத்த முழிச்சுக்கிட்டு இருந்தா ஒரு ஊரே நிம்மதியா தூங்குண்டி என்றான் சஞ்சய். ஆனா உங்க குடும்பம் தூங்காம தானே இருக்கு என்றாள் சுபா.
அவள் வார்த்தைகளில் உள்ள வேதனையை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. சாரிடி, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா வர பார்க்குறேன். உன்னைய ரொம்ப கஷ்டப்படுத்துறேனா என்றான் சஞ்சய். எனக்கு என்னங்க கஷ்டம், நான் வீட்டில் இருக்கிறேன். நீங்கள் தான் நேரங்காலம் இல்லாமல் வீட்டுக்கு வந்து நேரங்காலம் இல்லாமல் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கிறீங்கன்னு தோணுது. அதனால தான் கேட்டேன். நான் நேற்று வந்தவ, இந்த வேலையை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஏதாவது பைத்தியக்காரி மாதிரி பேசினா என்னைய மன்னிச்சுக்கோங்க என்றாள் அவள். நீ பேசுறது பைத்தியக்காரத்தனமா தெரியல சுபா. உனக்கு என் மேல இருக்கிற அளவு கடந்த காதல் தான் தெரியுது. எனக்காக நீ காத்துக்கிட்டு இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி துடிச்சு போயிருப்பேன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. எனக்கும் ஒன்றும் ஆகாது. உன் புருஷன் எப்பவும் உன் கூடவே தான் இருப்ப, கவலைப்படாத என்றான் சஞ்சய். நாளைக்கு எல்லாரையும் வர சொல்லிட்டோம். காலையில எந்திரிச்சு போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வரணுங்க. நானும் அம்மாவும் போய் வாங்கிக்கிறோம். நீங்க நல்லா படுத்து தூங்குங்க என்றாள் சுபா. ஆமாண்டி, ரொம்ப ரொம்ப டயர்டா இருக்கு, கண்ணு முழிக்கவே முடியல, படுத்துக்கலாமா என்றான் சஞ்சய். வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். எதுவும் சாப்பிட்டீங்களா இல்லையா என்றாள் சுபா. சாப்பிட்டு தாண்டி வரேன் என்றான் அவன். சரி வந்து படுங்க என்று அவனை படுக்க வைத்து அவனுக்கு கை கால்களை பிடித்து விட்டாள். அவன் உறங்கிய பிறகுதான் அவள் போய் உறங்கினாள். மறுநாள் காலை விடிந்தது. வழக்கம் போல் சுபா எழுந்து வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு சுஜியையும் கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பி வைத்துவிட்டு பாட்டிக்கும் காஃபி போட்டு கொடுத்து, அம்மா நம்ம போய் சாமான்லாம் வாங்கிட்டு வந்துடலாமா? அவர் லேட்டாக தான் வந்தார், தூங்கிட்டு இருக்காரு. அவர் எழுந்திருக்கிறதுக்குள்ளேயும் நம்ம போயிட்டு வந்துடலாமா? எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாதான் நாளைக்கு எல்லாம் சமைக்க முடியும் என்று சுபா சொல்ல, ஏம்மா நீ நைட்டெல்லாம் தூங்கலையா? ஏன் இவ்வளவு வசதியா தெரியுற என்றார் பாட்டி. அவரு மூணு மணிக்கு தான் வந்தாரு, அதனால நானும் முழிச்சுக்கிட்டே இருந்தேனா அதான் ஒரே அசதியா இருக்கு என்றாள் சுபா. சரி, சுஜியை தான் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டியல்ல, நீ போய் கொஞ்ச நேரம் தூங்குறது தானே, அப்புறம் கூட கடைக்கு போகலாமே என்றார் பாட்டி. இல்லம்மா, வாங்கிட்டு வந்துட்டோன்னா நிம்மதியா படுத்து தூங்கிடுவேன். இப்போ தூங்கிட்டேன்னா அப்புறம் இதை நினைச்சுக்கிட்டே இருப்பேன், தூக்கமே வராது, அதனால தான் என்றாள் சுபா. எல்லா பெண்களுக்கும் உள்ள இயல்பான குணம்தான் இது. சரி சரி சாப்பிட்டு போவோம் என்றார் பாட்டி. சரிங்கம்மா, சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்க குளிச்சுட்டு வந்து சாப்பிடுங்கம்மா. நான் அவர் என்ன பண்றாருன்னு போய் பார்த்துட்டு வரேன். எந்திரிச்சிட்டாருன்னா அவருக்கும் ஒரு காஃபி போட்டு கொடுத்துடுவேன் என்றாள் சுபா. சரி சரி நீ போய் பாரு என்று சொல்லிவிட்டு பாட்டி போய் குளிக்கச் சென்று விட்டார். இந்த பக்கம் காலையில் தர்மராஜ் எழுந்து வெளியில் வந்தார். என்னம்மா ரோஜா, என்ன பண்றா மனோஜ்? நார்மலா இருக்கானா, இல்ல நேத்து கோபத்தோட வந்தவன் இன்னும் கோபம் தணியாம அப்படியே தான் இருக்கானா என்றார் அவர்.
இல்லை மாமா, கோபெல்லாம் தணிஞ்சிருச்சு. நைட்டு பேசி புரிய வச்சிருக்கேன். நைட்டு நல்லா தான் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ எழுந்தார்னா என்ன பண்ணுவார்னு தெரியலையே. இன்னும் எழுந்திருக்கல, தூங்கிட்டு தான் இருக்காரு. நானும் எழுப்பல மாமா. தூங்கி எழுந்திரிச்சாலே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதனால தான் நான் எழுப்பி விடலை என்றாள் ரோஜா. பரவாயில்லம்மா, நல்ல வேலை தான் செஞ்சிருக்க. இன்னைக்கு அவன் ஆஃபீஸ் போகலைன்னா கூட பரவாயில்ல, நான் கூட போய் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் ரெஸ்ட் எடுக்கட்டும் என்றார் தர்மராஜ். ஏமாமா நீங்க போய்கிட்டு அவர் எழுந்தா அவரே போயிடுவாரு என்றாள் ரோஜா. இல்லம்மா, இதுல என்ன இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே போய் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தர்மராஜ் ஆபீஸிற்கு கிளம்பினார். ரோஜா அவருக்கு காஃபி போட்டு கொடுத்தாள். சாப்பாடு ரெடி பண்ணிடுமா, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார் தர்மராஜ். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டன் மட்டும் தட்டிட்டு போயிருங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்றதே இல்லை. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.